அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூன் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், சாரி இருபத்தி நான்காம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி, துவாதசி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போகிறது மன நிம்மதி கொடுக்கும். இன்றைய நாள் மெயினாக புதன் பெயர்ச்சி அடைந்து தன் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமைகள்ல குரு புதன் காம்பினேஷன் அற்புதமாக இருக்கிறது. சூரியன் மட்டும்தான் சனியின் பார்வையில மாட்டின்னு இருக்காருங்கிறது ஒரு விதத்துல ஓகே, தப்பு கிடையாது. அதனால மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, ஏற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம், மிதுனம், மேஷம் அவங்க மூணு பேருக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி Simmam த்துக்கும் கிட்டத்தட்ட பரவாயில்ல. மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி, எழுத்து, ஓவியம், படிப்பு எல்லா விஷயத்திலையுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். பல பொருளாதார ஏற்றம், திடீர் சந்தோஷம், அபாரமான ஏற்றம் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடமான பணம், அசாத்தியமான பொருளாதார ஏற்றம், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, நிறைய விஷயங்கள் நம்மை சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தை பிராப்தம், காதல் கைகூடுவது, படிப்புல பெரிய வெற்றியை கொடுக்கிறது, மிகப்பெரிய நம்பிக்கையை அள்ளி தருவது, அசாத்தியமான கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி அறிவு பயங்கரமா இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடகராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் யாரெல்லாம் தாய்மார்கள் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த நாள் அறிவு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேலை செய்யும். பொருளாதாரத்தில் அசாத்தியமான மேன்மையை காணக்கூடிய நாள். ஸ்ரீராம சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். கோபம் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு கிஃப்ட், சர்டிஃபிகேட்டு, ஒரு புது விஷயத்தை கத்துக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனம் தானியம் ரெண்டுமே அதிகரிக்கும். வீட்டுல சாமானும் நிறைய இருக்கும் சேரும், பணமும் நல்லா சேரும். வாக்பலித்தம் அதிகரிக்கக்கூடிய நாள். பெரிய ஒரு கொழுப்பு, மிகப்பெரிய மேன்மை, அசாத்தியமான சக்சஸ் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை எடுத்து நம்ம செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள், இடமாற்றம், வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், மிகுந்த நம்பிக்கை, அசாத்தியமான திருப்தியை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
படிப்பு சம்பந்தப்பட்ட தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் யாரெல்லாம் தாய்மார்கள் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த நாள் அறிவு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேலை செய்யும். பொருளாதாரத்தில் அசாத்தியமான மேன்மையை காணக்கூடிய நாள். ஸ்ரீராம சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ப்ரமோஷன், பட்டமளிப்பு விழா, பாராட்டுக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மை சார்ந்து நடக்கும். அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். புக்ஸு, டாக்குமெண்ட்ஸு, ஆடிட்டு, அக்கௌண்ட்ஸு, எழுத்து, கணக்கு சம்பந்தப்பட்ட வேலை கிடைப்பதற்கான, ஃபினான்ஸ் ஜோன் வேலை கிடைப்பதற்கான பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவா நடக்கும். மிகப்பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பா ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. ஆனா அதுவும் பாசிட்டிவா முடியும். அமோகமான நாள். மெயினா வீட்டுல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நல்ல காரியங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா செட்டில் ஆகக்கூடிய நாள். பலவிதமான நன்மைகள் நடக்கும். ஆனா அவசரப்படக்கூடாது. இன்றைய நாள் டென்ஷன்னால, கோவத்தினால, உணர்ச்சி வசப்படுறதுனால ஒரு விஷயங்கள் நம்ம கைவிட்டு போற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனும் கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசி நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.